அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ எதுன்னா, Kangua திரைப்படம் ஏன் இந்த அளவுக்கு ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது, அது வந்து வர்த்தக ரீதியாக வெற்றி பெற்றதா வெற்றி பெறவில்லையா அப்படிங்கிறத தாண்டி விமர்சன ரீதியாக இவ்வளவு அல்லோல் பட்டது அப்படிங்கிறதுக்காக காரணத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த surya தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி இப்பொழுது வந்து அவருடைய படத்தை வந்து படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே விமர்சனம் பண்ணக்கூடாது, அல்லது வந்து விமர்சனம் பார்த்த உடனே அதாவது படம் பார்த்த உடனே இந்த மாதிரி மோசமான விமர்சனம் பண்ணக்கூடாது, ஒரு வாரத்துக்கு விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ரீதியாக இந்த surya அவருடைய கட்சி சார்புடைய, அவர் யாருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரோ அவங்க சார்புடைய திரை நிறுவனங்கள் மூலமாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடிக்க அவர் என்ன யோசிச்சிருக்கணும்னா, அவர் தன்னுடைய கருத்து என்கின்ற வகையில் பல கருத்துக்களை இங்கே மோசமான மிக பெரும்பான்மையான மக்களுக்கு எதிராக அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். 2020-22 போல் jothika என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோவில்களுக்கு செய்யக்கூடிய இந்த காசை வந்து நீங்கள் வந்து ஒரு மருத்துவமனை கட்டலாம், அதை வந்து மற்ற இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. அதாவது இவர்களுக்கு உடனே பொது கருத்து வருவது அப்படின்னா ஒரு பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றக்கூடிய வழிமுறைகளை வந்து விமர்சனம் செய்தால்தான் நான் தம்முடைய பேச்சு வந்து எடுபடும், நம்மளை வந்து பெரிய ஆளுகளை எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பில் இவங்க வந்து இந்த மாதிரி விமர்சனங்களை வைப்பது தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையான கருத்தை இங்கே பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி சூர்யாவும் சரி, அவங்க அப்பா சிவகுமாரும் சரி, பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றக்கூடிய வழிபாட்டு அடையாளங்களையும் மத அடையாளங்களையும் அவங்களுக்கு கிண்டல் பண்ணுறதும் கேவலப்படுத்துறதும் தான் அவங்களுடைய வேலையாக போச்சு இது வரைக்கும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் அவங்க ஒரு சூர்யாவும் சரி ஜோதிகாவும் சரி, அவங்க எந்த கட்சியை வேணால் சார்ந்தவராக இருக்கலாம், எந்த கட்சியையும் அவங்களுக்கு ஆதரிக்கலாம், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் மாற்று அரசியலை வந்து அரசியல்வாதிகளை அவங்க வந்து ஒரு நையாண்டித்தனமாகவும் நக்கலாகவும் அதாவது தனக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருப்பதை பயன்படுத்தி கொண்டு அடுத்தவர்கள் மேலே பழியை போடுற ஒரு மாதிரி விமர்சனங்களை இவர்கள் வைப்பது அது இப்போ அவங்களுக்கு திரும்பி இருக்குது. எவ்வளவு தான் பொறுப்பாங்க. அது மாதிரி முதல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இப்போ பெரும்பான்மை மக்களுக்கு சில ஊடகங்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிய வைத்து மக்களை மடைமாற்றி கொண்டிருந்தார்கள். இப்போ இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒரு இது வந்து அதே மாதிரி ஊடகங்கள் பெருத்து போனதுனால எல்லாரும் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறாங்க. அதில் வந்து மக்களும் வந்து சில கருத்துக்களை அலசி ஆராயணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அந்த தாழ்மையான கருத்தை இங்கே பதிவு பண்ணுறோம். இதே போல் இந்த சூர்யாக்கள் போல் இந்த ஜோதிகாக்கள் போல் இன்னும் திரையுலகில் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து விமர்சனங்கிற பேரில் அடுத்த மதத்தையோ வழிபாட்டு முறைகளையோ அல்லது வந்து அவங்களுக்கு பிடிக்காத அரசியல்வாதிகளையோ கேவலமாக பேசும் பொழுது ஒரு திரைப்படத்தை தன்னுடைய கருத்தை ஏன் பதிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பதிவு பண்ணுற ஒரு விஷயம்.
கருத்து சுதந்திரம் அவர்களுக்கு எப்படி உண்டோ அதே போல் தான் மற்றவர்களுக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க மனசில் வச்சுக்கிட்டு இனி வரும் காலங்களில் அவங்களுடைய வந்து ஒரு விமர்சனங்களாக இருக்கும் சரி, கருத்துக்களாக இருந்தாலும் சரி, வெகுஜன மக்களுக்கு புண்படாத வகையில் அமையணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அதே நேரத்தில் அவங்க இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கோவில்களை வந்து அவங்க திட்டினவங்க இப்போ எல்லா கோவிலுக்கும் போகிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். நம்ம அது வந்து மற்ற மாதிரி நீங்கள் இதை சொன்னீங்களே ஏன் அங்கே போகிறீங்க அப்படிலாம் கேட்கல. ஆனால் இதை அவர்கள் தன்னுடைய வெற்றியிலும் சரி தோல்வியிலும் சரி சரியாக பயன்படுத்தணும். வெற்றி பெற்ற பிற்பாடு வெற்றி பெற்ற உடனே ஆடுறதும், தோல்வி அடைந்த உடனே போய் சாமியை கும்பிட்றதும், அது இல்லாமல் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருந்து தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத நம்முடைய இங்கே கருத்தை பதிவு பண்ணி இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.